நான் சொல்வதை கடைசி வரையும் கேளுங்கள். இந்த உலகத்திலுள்ள அனைத்து மாணவர்களின் கனவும் நான் நல்லா படிக்கணும், நல்ல ரிசல்ட் எடுக்கணும் என்பதுதான். ஆனால் இந்த ஆசையை நாம் யாரிடமும் சொல்வதில்லை. சில நபர்கள் மட்டும்தான் இந்த ஆசையை வெளிக்காட்டி இதற்கான முயற்சியை செய்து பரீட்சையில் நல்ல பெறுவற்றை எடுக்கின்றார்கள். ஆனால் சிலர் தனது இந்த ஆசையை விட்டுவிட்டு தனக்கு நிரந்தரமற்ற சந்தோஷத்தை தரும் ஆசையை தேடிச் செல்கின்றார்கள். சில மாணவர்கள் போதைப் பொருட்கள் மற்றும் மது மாது என்பவற்றுக்கு அடிமையாகின்றார்கள். நீங்கள் ஏன் இந்த போதையை தேடிச் செல்ல வேண்டும்? கல்வி எனும் போதையை ஒருமுறை சுவைத்து பாருங்கள். நான் சொல்வதை உங்கள் கற்பனையிலிருந்து அமைதியாக சிந்தித்து பாருங்கள். உங்கள் எக்ஸாம் வெளியீடுகள் வெளிவந்து விட்டது. உங்கள் எக்ஸாம் வெளியீட்டில் உங்களுக்கு அனைத்து பாடங்களிலும் தொண்ணூறுக்கு மேற்பட்ட புள்ளிகள் பெறப்பட்டுள்ளது. நீங்கள்தான் உங்கள் வகுப்பில் முதலாம் இடம். உங்களைச் சுற்றியுள்ள நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எப்படி இருக்கும்? உங்கள் நண்பர்கள் நீங்கள் படித்ததால் அவர்களும் தெரிந்தோ தெரியாமலோ படிக்க ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு நாளாக உங்களை திட்டிக் கொண்டிருந்த பெற்றோர்களின் முகம் எப்படி இருக்கும்? இதை நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே ஒரு முறை நினைத்து பாருங்கள். இன்றிலிருந்தாவது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற நீங்கள் உங்களையே ஒத்துழைக்கச் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை ஒரு நேர அட்டவணைக்குள் அடக்குங்கள். உங்கள் வாழ்க்கை சிறந்ததாக மாற என் வாழ்த்துக்கள். நன்றி.